இது வரைக்கும் எக்ஸசைஸே பண்ணதில்ல, புதுசாக எக்ஸசைஸ் பண்ண போறேன், ஈஸியாக இருந்தால் நல்லா இருக்கும். அதே மாதிரி எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் எழுந்து பெரிய பெரிய எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது, ஏதாவது சிம்பிளா உட்காந்தே பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்க எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல நம்ம சேர்ல உட்கார்ந்தபடியே தலையில இருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும் எப்படி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க எக்ஸசைசஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கழுத்து, தலை இதுக்கெல்லாம் என்னென்ன உடற்பயிற்சி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நேராவே மேலே கீழே 3 முறை அப் அண்ட் டவுன் பார்த்துக்கணும். அப்புறம் right left right left right left இதை ஒரு 3 தடவை பண்ணிக்கணும். அப்புறம் ரொட்டேஷன் இந்த பக்கம் ஒரு 3 தடவை, ஆப்போசிட்ல 3 தடவை. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தலையிலிருந்து கழுத்து வரைக்கும் ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டோம். அடுத்து ஷோல்டர். ஷோல்டருக்கு என்ன பண்ணலாம்னா இப்படி ஒரு ரொட்டேஷன். இதை வந்து 10 டைம்ஸ் முன்னாடி ஃபார்வர்டாக ஷோல்டரை வந்து 10 முறை சுழட்டணும். அதே மாதிரி 10 முறை முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப ரிவர்ஸ்ல 10 முறை சுழட்டிக்கணும். இந்த மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் 10 முறை சுழட்டினதுக்கு அப்புறம் இப்போ இப்படி நம்ம ரெண்டு கையும் இப்படி விரிச்சு வச்சுட்டு ஃபுல்லாக மேலே தூக்குங்க, திருப்ப ஃபுல்லாக சைடில் கொண்டு வாங்க, ஃபுல்லாக மேலே தூக்குங்க, கீழே கொண்டு வாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 10 முறை நம்ம பண்ணுறதன் மூலயமா நம்மளோட ஷோல்டர் மசில்ஸ் எல்லாமே நல்லாவே ஒர்க் ஆகும். இந்த மாதிரி 10 டைம்ஸ். அடுத்தது கை ரெண்டுத்தையும் நேராக நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 10 முறை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா நம்மளோட எல்போ ஜாயிண்ட்டுக்குள்ளே சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கடுத்தது நம்மளோட ஃபிங்கர்ஸ் அண்டு ரிஸ்ட்டு. ஸோ இது என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரிஸ்ட்டுக்கு ஃபிங்கர்ஸ் எல்லாம் மூவ் பண்ணி மடக்கிட்டு இந்த மாதிரி ரிஸ்ட்டை வந்து ரொட்டேட் பண்ணலாம். அதாவது நம்மளோட மணிக்கட்டை வந்து சுற்றணும். இந்த மாதிரி ஒரு 10 முறை இந்த பக்கம், அப்புறம் ஆப்போசிட் சைடில் ஒரு 10 முறை சுற்றணும். இந்த மாதிரி நல்லா சுழட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபிங்கர்ஸ் மட்டும் 10 முறை முழுசாக நீட்டணும், முழுசாக மடக்கணும், முழுசாக நீட்டணும், முழுசாக மடக்கணும். இந்த மாதிரி ஒரு 10 முறை. இது 10 முறை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ் நம்மளோட செஸ்ட் மசிலுக்கு வேலை கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அது வந்து உள்ள வெளியில இப்படி பண்ணும்போது ரியர் ஷோல்டர்ஸும் ஒர்க் ஆகும், இங்கே உள்ளே கொண்டு வரும்போது செஸ்ட் மசில்ஸ் ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மசில்ஸுக்குமே நம்ம ஒர்க் அவுட் கொடுத்துக்கிறோம். ஒரு வாட்டி பண்ணும்போது இந்த கை மேலே, இந்த கை கீழே, அடுத்து ஆப்போசிட். ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே கையை மாற்றி மாற்றி பண்ணுங்க. இது மாதிரி வந்து ஒரு 10 முறை.
இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கடுத்தது நம்ம கையை நேராக மேலே தூக்கிக்கணும். ஸ்ட்ரைட்டாக அப்படி நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு சைடில் இப்படி கொண்டு போங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இதே மாதிரியே ரெண்டு சைடுக்குமே 1 2 3. எவ்வளோ தூரம் நம்ம இந்த பக்கத்துக்கும் கீழே கொண்டு வர வேண்டாம், மேலேயே வச்சுக்கோங்க. பட் சைடில் கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு வந்தால் போதும். இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடுக்குமே ஒரு 10 கவுண்ட்ஸ். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஹெட்டில் இருந்து பாதி பாடி வரைக்கும் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்மளோட அப்டமன் மசில்ஸ் யூஸ் பண்ணி ட்ரங்கை ரொட்டேஷன் பண்ண போகிறோம். ட்ரங்க்னா ஒன்றும் இல்லை, நம்ம முதுகெலும்பை வந்து சுத்த போகிறோம். எப்படின்னா இப்போ நீங்கள் உங்கள் சேரோட இந்த ரெண்டு சைட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த சைடு திரும்பி இந்த சைடு டச் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பக்கம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா நீங்கள் பாடியை டேர்ன் பண்ணி சுற்றணும். தலை வந்து நான் குனிஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, இப்படி குனியாதீங்க, நேராகவே உட்காருங்க, நேராகவே பாருங்க. 2 3. இந்த சைடு வந்துட்டு இந்த சைடு வந்தீங்கன்னா தான் ஒரு கவுண்ட்டு, ரெண்டு சைடும் டச் பண்ணீங்கன்னா தான் ஒரு கவுண்ட்டு. இந்த மாதிரி வந்து ஒரு 10 கவுண்ட்ஸு பண்ணிக்கணும். ஸோ இந்த ரொட்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த எக்ஸசைஸ். இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணிட்டு நம்ம வயிறுக்கு பயிற்சி கொடுக்கலாம் எப்படி? அதில் வந்து நம்ம முன்னாடி இப்படி நகர்ந்து உட்காந்துக்கணும். இங்கே பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. சேரோட எட்ஜில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு நம்ம வயிறை வந்து டைட் பண்ணிக்கணும். நம்மளோட முதுகை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். ஸோ முதுகை நேராக வச்சுக்கிட்டு தலையை நேராக பார்க்கணும். தலை இப்படி அண்ணாந்து பார்க்கக்கூடாது நேரானா, அது மாதிரி கீழே இப்படி குனிஞ்சிக்கிட்டு இப்படி பண்ணக்கூடாது. நேராக ஸ்டெடியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வயிறை டைட் பண்ணிட்டு கையை ரெண்டுத்தையும் முன்னாடி நீட்டிக்கோங்க. நீட்டி இப்படி திருப்பிக்கோங்க. லேசாக பின்னாடி இப்படி சாஞ்சிக்கோங்க. சாஞ்சிங்கன்னா உங்களோட வயிறு வந்து டைட் ஆகிடும், கோர் மசில் வந்து லாக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இதுலேருந்து அப்படியே முன்னாடி போயிட்டு ரெண்டு கையும் பின்னாடி இழுங்க. திருப்ப முன்னாடி தள்ளுங்க, திருப்ப பின்னாடி போங்க. ஸோ இது வந்து உங்களோட லேட் ரோவிங்னு சொல்லுவோம். இந்த பர்டிகுலர் மசில்ஸ் யூஸ் ஆகும். உங்களோட கோர் மசில்ஸ் என்கேஜாக இருக்கும். ஸோ வயசானவங்களுக்கு இது ரொம்ப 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 முக்கியமான எக்ஸசைஸ். ஸோ இதை நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணலாம். பட் இதில் வந்து கூன் போட்டு இப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா இது தப்பு. ஸோ கூன் போடாமல் நிமிர்ந்து உட்காந்துக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு வயிறை நல்லா டைட் பண்ணிக்கிட்டு லேசாக சாஞ்சிக்கிட்டு அப்படியே முன்னாடி போங்க, திருப்ப பின்னாடி வாங்க, திருப்ப முன்னாடி போங்க, திருப்ப பின்னாடி வாங்க, திருப்ப முன்னாடி, பின்னாடி. இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணீங்கன்னா போதும், உங்களோட அப்டமன் மசில்ஸ்க்கும் நம்ம உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த எக்ஸசைஸ் வந்து நம்மளோட க்ளூட்ஸுக்கு. க்ளூட்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்காந்துக்கிட்டே இதை ஸ்ட்ரென்தன் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா நம்ம உட்காந்துருக்கிறதே அந்த மசில் மேலே தான். ஸோ நம்ம எழுந்தா மட்டும்தான் அந்த மசில் வந்து கண்ட்ராக்ட் ஆகும். ஸோ அந்த டைம்ல தான் அது ஸ்ட்ரென்த் ஆகும். பட் அதுக்கு நம்ம சிம்பிளா என்ன வழி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்கார்ந்தபடியே லேசா எழும்ப பார்க்கலாம். இப்படி எழுந்துட்டு எழுந்துட்டு நம்ம உட்காந்தோம் அப்படின்னா அந்த மசில் ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ எப்படின்னு சைடு வியூவில் காட்டுறேன் பாருங்க. நல்லா பாதத்தை படிய வச்சுட்டு லேசா இப்படி இப்படி எழுந்து எழுந்து ட்ரை பண்ணீங்கன்னா போதும். ஃபுல்லாக எந்திரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதுலையுமே நம்ம வந்து பாடி ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். கூன் போட்டு இப்படியோ இல்லை இப்படியோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ நேராக இருந்துட்டு நேராக இப்படி எழுந்து எழுந்துச்சு உட்காந்திங்கன்னா போதும், க்ளூட்ஸ் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிடலாம். ஸோ அடுத்த எக்ஸசைஸ் நம்ம இந்த மாதிரி நேராக உட்காந்துக்கிட்டு ரெண்டு காலையும் வந்து இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு ஒரு காலை மட்டும் ஸ்ட்ரைட்டாக அப்படி நீட்டணும், திருப்ப கீழே வச்சுக்கணும், திருப்ப ஸ்ட்ரைட்டாக நீட்டணும், கீழே வச்சுக்கணும். இது வந்து நம்ம குவாட்ரிசெப்ஸ் மசில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். ஸோ பின்னாடி க்ளூட்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து இப்போ தொடையில் இருக்கக்கூடிய மசில்ஸை ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி இந்த காலுக்கு ஒரு 10 முறை, இந்த காலுக்கு ஒரு 10 முறை நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் 10 முறை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுலேயே பின் தொடை மசில்ஸை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். அது வந்து இந்த மாதிரி எட்ஜில் நகர்ந்து உட்காந்துக்கிறணும். முன்னாடி நகர்ந்து உட்காந்துட்டு காலை வந்து முழுக்க முழுக்க பின்னாடி சேருக்கு பின்னாடி கொண்டு போயிட்டு திருப்ப முன்னாடி கொண்டு வாங்க, பின்னாடி கொண்டு போயிட்டு முன்னாடி கொண்டு வாங்க, சேருக்கு பின்னாடி முன்னாடி, பின்னாடி நார்மல் பொசிஷன், பின்னாடி நார்மல் பொசிஷன். இந்த மாதிரி 10 முறை உள்ளுக்கா எவ்வளோ காலம் உங்களால் மடக்க முடியுமோ மடக்கிட்டு திருப்ப நார்மல் பொசிஷனுக்கு வரலாம். முட்டி வந்து சரியக்கூடாது. உங்களுக்கு வந்து இதில் பெருசாக இது கரெக்டாக பண்ண முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு கையால் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்களே கண்ட்ரோல் பண்ணி காலை மடக்கி நீட்டலாம். ஸோ இந்த மாதிரி மடக்கி மடக்கி நீட்டினீங்கனாலே நம்மளோட ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ்லாம் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஃபுல்லாக நம்ம மடக்கிறதுனால நீயோட மொபிலிட்டியுமே வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 முறை பண்ணிடுங்க. ஸோ அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ்க்கு வந்து நம்ம சேரோட முன்பக்கம் நகர்ந்து உட்காந்துக்கோங்க. நகர்ந்து உட்காந்துட்டு ரெண்டு காலையும் இப்படி விரிச்சிட்டு உள் பக்கம் திருப்புங்க, திருப்ப வெளிப்பக்கம் திருப்புங்க, திருப்ப உள் பக்கம், திருப்ப வெளிப்பக்கம். இந்த மாதிரி திருப்புறதன் மூலியமா நம்மளோட ஹிப் ஜாயிண்ட் வந்து நல்லா ஒர்க் ஆகும். குறிப்பாக சொல்லணும்னா ஹிப்போட எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூமெண்ட் வந்து இதில் வந்து நமக்கு நடக்கும். ஸோ இந்த மூமெண்ட்டின் மூலயமா நம்மளோட ஹிப்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை ஒரு 10 முறை பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. இதுதான் லாஸ்ட் எக்ஸசைஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ். இங்கே இருங்க, பாதத்தை நல்லா மேலே இப்படி தூக்கணும், விரல்கள் எல்லாம் மேலே வரணும், குதிகால் கீழே இருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு 10 முறை பண்ணிடுங்க.
இந்த மாதிரி 10 முறை பண்ணதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் மடக்கிட்டு கால் விரல்களை முன்னாடி வச்சுக்கோங்க. குதிகாலை மேலே தூக்குங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை. ஸோ இந்த ரெண்டு எக்ஸசைஸுமே கடைசி அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸுமே வந்து ஒர்க் ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எக்ஸசைசஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இதையும் தாண்டி என்னோட கைடன்ஸ்ல நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.